விக்கிரவாண்டியில் உள்ள பள்ளியில் செப்டிக் டேங்கில் விழுந்து உயிரிழந்ததாக சொல்லப்படும் குழந்தையின் கன்னத்தில் வீக்கம் இருப்பதாகவும் அவருடைய சீருடையில் ரத்தம் இருப்பதாகவும் பெற்றோர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் LKG படித்து வந்த liya lakshmi என்ற 3.5 வயது குழந்தை பள்ளி செப்டிக் டேங்கில் விழுந்து இறந்ததாக சொல்லப்படுகிறது. இது குறித்து அந்த குழந்தையின் பெற்றோர் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்கிறார்கள். அதில் லியா லட்சுமியின் யூனிஃபார்மில் தண்ணீரே இல்லை, செப்டிக் டேங்கில் விழுந்திருந்தால் உடை எப்படி நனையாமல் இருக்கும், ஒரு இடம் கூட நனையவில்லை, என் குழந்தையின் வலது கன்னத்தில் காயம் இருக்கிறது, கன்னம் வீங்கியுள்ளது, சீருடை டை ரிப்பனில் இரத்தக்கரை படிந்துள்ளது, என் குழந்தைக்கு எழுத தெரியும், படிக்க தெரியாது, இதனால் குழந்தையை டீச்சர் அடித்துள்ளார், அதனால்தான் என் குழந்தை இறந்துவிட்டது. ஆனால் இவர்கள் அதை மறைக்க குழந்தை செப்டிக் டேங்கில் விழுந்து இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். குழந்தையை மருத்துவமனைக்கு காரில் கொண்டு செல்லும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஆனால் அதில் நேரம் என்பதே இல்லாமல் உள்ளது. பள்ளிக்கு பக்கத்திலேயே மருத்துவமனை உள்ளது. எதற்காக இவர்கள் காரில் தூக்கி கொண்டு போனார்கள் என தெரியவில்லை. செப்டிக் டேங்கில் குழந்தையுடைய ஷூ இருந்ததாம். ஏதோ கம்பியை விட்டு குழந்தையை தூக்கினார்களாம். இதெல்லாம் நம்பும்படியாகவா இருக்கிறது? என் குழந்தையை பின்பக்க வாசல் வழியாக மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றுள்ளார்கள். அந்த செப்டிக் டேங்கில் மாத கணக்கை கொண்ட குழந்தை கூட விழுந்தாலே சிக்கிக்கொள்ளும். அத்தனை சிறிய ஓட்டைகள் உள்ளது. அதில் எப்படி என் குழந்தை விழும்? எப்போதும் என் மார்பிலேயே குழந்தை படுத்து தூங்குவாள். சனிக்கிழமை என்றால் அப்பா வீட்டிலேயே இரு என்பாள். இனி நாங்கள் என்ன செய்வது என கேட்டு பெற்றோர் கண்ணீர் மல்க கூறியிருக்கிறார்கள். விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இயங்கும் இ-சேவை மையத்தில் ஒப்பந்த பணியாளராக பணியாற்றி வருபவர் பழனிவேல். இவரது மனைவி சிவசங்கரி. இவர்களுடைய குழந்தைதான் 3.5 வயதாகும் liya lakshmi. இந்த குழந்தை விக்கிரவாண்டி காவல் நிலையம் அருகே செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் LKG படித்து வந்தார். இவர் 3ஆம் தேதி பள்ளிக்கு சென்றார். அவரை பழனிவேல் தான் பள்ளியில் விட்டுவிட்டு இந்த நிலையில் மதியம் 1:45 மணிக்கு சிறுமி சிறுநீர் கழிக்க வேண்டும் என கூறி ஆசிரியையிடம் சொன்னார். அவரும் சிறுமியை கழிப்பறைக்கு செல்ல அனுமதித்தார். ஆனால் நீண்ட நேரமாகியும் குழந்தை மீண்டும் வகுப்புக்கு வராததால் ஆசிரியைக்கு சந்தேகம் எழுந்து கழிப்பறையில் தேடச் சென்றார். அப்போது அங்கிருந்த செப்டிக் டேங்க் மீது போடப்பட்டிருந்த துருப்பிடித்த இரும்பு மூடி உடைந்து காணப்பட்டதை கண்டார். உடனே பள்ளி ஓட்டுநர் கோபாலை அழைத்து செப்டிக் டேங்கில் தேடச் சொல்லியுள்ளார். அப்போது அந்த செப்டிக் டேங்கில் சிறுமியின் ஷூ இருந்ததை கண்டறிந்துள்ளார். உடனே அங்கிருந்த கம்பியை எடுத்து குழந்தையின் ஆடையை பிடித்து இழுத்து மேலே தூக்கினார். பிறகு குழந்தையை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். இதில் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறினர். இதையடுத்து சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இறந்த குழந்தையின் குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சம் நிவாரணமாக தமிழக அரசு வழங்கியது. ஆனால் அதை வாங்க பெற்றோர் மறுத்தனர். இந்நிலையில் குழந்தையின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக குழந்தையின் தாயார் பேட்டி அளித்துள்ளது இணையத்தில் மீண்டும் வைரலாகி வருகிறது.